ம், இப்போ எதுக்கு காலையில காக்கா கத்துது?
ஏ, காக்கா கத்துனா வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்கன்னு அர்த்தம்.
ஓ, என்ன நிறைய காக்கா கத்துது?
நிறைய காக்கா கத்துதா? அப்படின்னா நிறைய சொந்தக்காரங்க வர போறாங்கன்னு அர்த்தம்.
அப்படியா?
ஜெயஸ்ரீ, கதவு லாக் பண்ணி வை.
ஆ ஆ
ஐ வந்துட்டாங்க. ஐ தாத்தா,
ஹாய் செல்லோ, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் தாத்தா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆலியா, உனக்கு தாத்தா என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு தெரியுமா?
என்னது?
பிஸ்கெட்டு, சாக்லேட்டு, ஃப்ரூட்ஸு, பொம்மைக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? வாங்க தாத்தா, வீட்டுக்குள்ள போலாம்.
ஆ
வாங்க தாத்தா போலாம்.
ஆ சரிம்மா.
ம், இப்போ யாரு?
ஹாய் செல்லக்குட்டி, எப்படி இருக்கீங்க?
ஐ தாத்தா, நல்லா இருக்கேன் தாத்தா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? ஆ, பின்னாடி எல்லா பொருளும் வண்டியில் வருது. ஆ, ஏய் என்ன ஏய்
ஏய்,
ம்,
அதெல்லாம் கிடக்கட்டும், போய் வாசக்கதவை சாத்து.
இந்தாடா, நீ முதல்ல வந்து நீ போய் சாத்து.
ஏய், நான் பொண்ணு வீட்டுக்காரன்.
உன் பொண்ணுக்கு என் பையன் வீட்டுக்காரன். ஆ,
ஏய், நான் ஊரில் பெரிய வேட்டைக்காரன்டா.
நான் ஆயிரம் ஏக்கா இருக்கு, நான் தோட்டக்காரன்.
ஐயோ, இவன் எதனா பேசுறேன்னே பேசுறானே. நீ எதுக்குடா வந்தப்போ?
நீங்க ரெண்டு பேரும் கவனம் இருங்க, நானே போய் கதை சாத்துறேன்.
நீ மாணிக்கத்தை தான் பார்த்துருக்க, மாணிக் பாட்சாவை பார்த்தது இல்லைல்ல?
ஏய் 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 ஏய்,
ஏய் ஏய் இரு இரு இரு, என்ன குளிர்தா? அந்த ஏன் சாப்பாட்டா?
ஒன்று இந்த வீட்டில் பாஷா இருக்கணும், இல்லை இந்த ஆண்டோனி இருக்கணும். ஆ
அதுக்கு ரெண்டு பேரும் பாஷா ஆண்டனி மாதிரி இருக்கணும். இன்னைக்கு ரெண்டு தாத்தா வந்திருக்காங்க நம்ம வீட்டில். இன்னைக்கு லொல்லு சபா தான். எங்க போய் முடிய போகுதோ?
அடடே, அப்பா மாமா, என்ன ரெண்டு மூங்கிலும் முறைச்சுன்னு இருக்கு?
ம்
ம்.
ம்
அப்புறம் மாமா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
பார்த்தா அப்படி தெரியலையே. அப்புறம் அப்பா எப்படி பாருங்க?
அவனை விட நல்லாவே இருக்கிற மாமா மருமகளை.
ஆனா இது நல்லால.
மாமா நல்லா இருக்கீங்களா? மாமா நல்லா இருக்கேன்.
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படிமா இருக்க?
அப்பா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குமா.
ம்.
எதுக்கு? ஓ, என்னப்பா சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க?
இந்த பாருமா, போன வாட்டி விட்டேன், இந்த தடவை விடவே மாட்டேன்.
என்ன?
வரும்போது அவனே கூப்பிட்டு போவானா? வெளியே போக சொல்ல அவனை.
ஓ,
இந்த தடவை நான் கூப்பிட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
இங்க வா, இங்க இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஹாய்.
அடிச்சு இங்க வா.
சொல்லுங்கப்பா.
இந்த பார், நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஆ
இந்த லீவில் என் பேத்தி நான் தாயிட்டுன்னு போவேன். இதை போய் அவன்கிட்ட சொல்லு.
அவன் ஒருத்தன் பொடி பையன், ஸ்கூலில் என்னை பார்த்தா அப்படியே நடுங்குவான். ம், இப்போ பேச்சு ஓவர் ஆயிடுச்சு.
அவன் பேசிக்கிட்டு இருப்பான், நான் ஊமா மாதிரி இருக்கணுமா? அவனை எப்படி ஆஃப் பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஓகே.
நீங்க பாத்துக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல ஆழியா என்ன முடிவு பண்றாலோ அதான் நடக்கும். அவ யார் கூட போகணும்னு நினைக்கிறாளோ அங்கதான் போவா, அது தெரியுமா?
ம் கரெக்டு.
ஆமாப்பா மகனே, பேத்தியை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணும்?
ஆ
ஆ ஆ
பா, அதெல்லாம் சப்ப மேட்ருப்பா. ஆழியாவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துட்டோன்னு வச்சுக்கேன், அவளை ஈஸியாக இம்ப்ரெஸ் பண்ணிடலாம்.
ஆ அவ்வளோதானே, பண்ணிடுறேன்.
ஆ
<laughs> அதெல்லாம் எனக்கு கை வந்த கலை.
எனக்கந்தான்.
சும்மா வாய் பேசாதப்பா, நீ வேற.
ம்
நான் போய் சமைக்கிறேன்.
அப்பா ஆல் the best.
ஆ ஓகேடா.
மாமா ஆல் the best.
ம்
இன்னைக்கு நமக்கு லீவு.
ம் ம்
டேய் மண்புழு, நீ எப்படி கூட்டு போவேன்னு பார்க்குறான்.
ஆ.
ஓ, பிளான் போடுறீங்களா? பிளான் போட்டு பிடிக்க இந்த ஆலியா ஒன்றும் எலி இல்லை, புலி.
முதல்ல போய் குளி.
நம்மளை அசிங்கப்படுத்துறதே இந்த அம்மாவுக்கு வேலையாக போச்சு.